ஒரு காலிஃப்ளவரோட விலை 40 ரூபாயா? அட இவ்வளோ விலையா இருக்குது, அதை போயிட்டு எதுக்கு வாங்கிக்கிட்டு அப்படின்னு மனசாட்சி சொன்னாலும் ஒரு செகண்ட் அதில் நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு 65 செஞ்சு சாப்பிட்றத நினச்சி பார்த்துட்டு சரி வாங்குவோம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு பூவை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சுடு தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, இந்த காலிஃப்ளவர் எல்லாம் போட்டு லைட்டாக கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம்.
அதில் கொஞ்சம் கார்ன் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கலந்துட்டு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். இப்போ 65க்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு கடலை மாவு, கார்ன் மாவு, அரிசி மாவு, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, ஆயில், அப்புறம் மல்லி இலை இதெல்லாம் போட்டு தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இந்த மசாலா வந்துட்டு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு 65 நல்லா வரும். ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுட்டு சூடாக ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டா சூப்பர் டேஸ்ட்டில் gopi65 வந்துட்டு ரெடி ஆகிடும். எங்கள் வீட்டில் இந்த காலிஃப்ளவர் வாங்கினா எப்போவுமே இது ஒன்று தான் செய்வோம். வேறு இந்த மஞ்சூரியன் கிஞ்சூரியன் அந்த மாதிரி எதுவுமே ட்ரை பண்ணுறது இல்லை.
இதை
மற்ற நேரத்தில் சாப்பிட்றத விட ஈவினிங் டைமில் ஒரு கப் காஃபியோட ஒரு பைட் 65 சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.